கடிதம் எழுதுதல், லெட்டர் ரைட்டிங். ஒரு நாள் ஒரு கிராமத்தில் கிராம மக்கள் கிராம தலைவரை சந்திக்க ஒன்று கூடினர். தண்ணீர் பம்ப் சரியாக வேலை செய்யவில்லை என்றும் தண்ணீர் எடுக்க நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருப்பதாகவும் அவரிடம் தெரிவித்தனர். அதற்கு அவர் இந்த பிரச்சனையை தீர்க்க மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்றார். இப்போது கிராம தலைவர் எவ்வாறு கடிதம் எழுதினார் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலில் கிராம தலைவர் தனது பெயர் மற்றும் கிராமத்தின் முகவரியை கடிதத்தின் மேல் இடது மூலையில் எழுதினார். முகவரிக்கு சற்று கீழே அவர் தேதியை எழுதினார். பின்னர் கடிதம் யாருக்கு அனுப்பப்பட வேண்டுமோ அந்த நபரின் பதவி மற்றும் முகவரியை எழுதினார். அவர் கலெக்டர், பாக்பூர், பீகார் என்று இதற்காக எழுதினார். கடிதத்தின் பொருள் என்னவென்று எழுதும் பகுதியில் அவர் Request for quick action on water shortage, தண்ணீர் பற்றாக்குறை தீர்க்க விரைவான நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை என்று எழுதினார். பொருள் என்பது கடிதம் எதை பற்றியது என்பதை ஒரு வரியில் தெரிவிக்கிறது. கடிதத்தின் முக்கிய உள்ளடக்கத்தை தொடங்குவதற்கு முன் கிராமத் தலைவர் அன்புள்ள ஐயா, அம்மையீர் என்று எழுதினார். கடிதத்தின் முக்கிய பகுதியில் கிராமத் தலைவர் தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் பழுதடைந்த தண்ணீர் பம்பு பற்றியும் எழுதினார். இதனால் கிராம மக்கள் சிரமங்களை எதிர்கொண்டதையும் குறிப்பிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க கோரினார். முதலில் கிராம தலைவர் யுவர்ஸ் சின்சியர்லி, தங்கள் உண்மையுள்ள என்று எழுதி அதற்கு பிறகு தனது பெயரை எழுதினார். இப்போது கிராம தலைவர் ஒரு முறையான கடிதத்தை எவ்வாறு எழுதினார் என்பதை நீங்கள் பார்த்தீர்கள். இப்போது நாம் தேர்வில் முறையான கடிதம் எழுதுவது எப்படி என்பதை புரிந்து கொள்வோம். அனைத்து வரிகளும் இடதுபுறமாக வரிசைப்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். முதலில் உங்கள் பெயரையும் முகவரியையும் எழுதவும். அடுத்து தேதியை எழுதவும். அதன் பிறகு பெறுநரின் பெயரையும் முகவரியையும் எழுதவும். அடுத்து சப்ஜெக்ட், பொருள் குறித்து எழுதவும். எடுத்துக்காட்டாக பெர்மிஷன் ஃபார் லீவ், விடுப்புக்கான அனுமதி, அல்லது ரெக்வெஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன், தகவலை பெறுவதற்கான கோரிக்கை. பொதுவாக சப்ஜெக்ட் கேள்வியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் நேரடியாக நகலெடுக்கலாம். முறையான கடிதத்தில் இது அவசியமானது என்பதால் கடிதத்தின் பொருள் குறித்து எழுதும் வரிக்கு முன் சப்ஜெக்ட் என்ற சொல்லை கண்டிப்பாக எழுதவும்.
கடிதத்தை டியர் சார் ஆர் மேடம், அன்புள்ள ஐயா அல்லது அம்மையீர் என்று தொடங்கவும். கடிதத்தின் முக்கிய பகுதியை ஒரு சுய அறிமுகம் மற்றும் கடிதத்தின் நோக்கம் பற்றிய சுருக்கமான விளக்கத்துடன் தொடங்கலாம். அடுத்த பகுதியில் பிரச்சனையை விரிவாக விளக்கவும். இறுதியாக உங்கள் கோரிக்கை அல்லது நீங்கள் விரும்பும் நடவடிக்கை பற்றியும் தெளிவாக கூறி முடிக்கவும். கடிதத்தை யுவர்ஸ் சின்சியர்லி, தங்கள் உண்மையுள்ள அல்லது யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி, தங்கள் நம்பிக்கையுள்ள என்று முடித்து அதற்கு பிறகு உங்கள் பெயரை எழுதவும். கடிதத்தை சுற்றி ஒரு எல்லையை வரையவும். உங்களது தேர்வில் கடிதம் எழுதும் கேள்விக்கு ஐந்து மதிப்பெண்கள். முறையான கடிதம் பின்வரும் காரணங்களுக்காக எழுதப்படலாம். கம்ப்ளைண்ட், புகார் முறையீடு. பெர்மிஷன், அனுமதி. ரெக்வெஸ்ட், கோரிக்கை. முறையான கடிதங்களை எழுதுவதற்கான பயிற்சிக்கு நீங்கள் பின்வரும் தலைப்புகளை பயன்படுத்தலாம். Write a letter to the editor of a local newspaper about increasing water pollution. அதிகரித்து வரும் நீர் மாசுபாடு குறித்து உள்ளூர் செய்தித்தாளின் ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதுங்கள். Write a letter to the municipal commissioner about irregular garbage collection. முறையற்ற குப்பை கழிவு சேகரிப்பு குறித்து மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு கடிதம் எழுதுங்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக பயிற்சி செய்கிறீர்களோ, கடிதம் எழுதுவது அவ்வளவு எளிதாகிவிடும். உங்கள் கடிதம் எழுதும் திறனை மேம்படுத்த வாழ்த்துக்கள்.